சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அருள் மீது சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று சிறப்பாக அன்னதானம் நடந்தேறிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அன்னதான நிகழ்வானது நடந்தேறுவதற்கு காரணமாக இருப்பது இறைவன் அருளோடு நீங்கள் கொடுக்கும் நிதியுதவிகளாகும். உறவுகளே, கொடுப்பவர்கள் ஒருபோதும் குறை வராது என்பது இறை சொல். உறவுகளே, பசியாக நிற்கும் ஏழை எளிய மக்களின் இறை சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். அதேபோல் நீங்கள் வரிசையில் நிற்கும் ஏழை எளிய மக்களை பார்க்கிறீர்கள். பசியோட இந்த இடத்துக்கு வந்தால், சர்க்குரு பகவான் சந்நிதிக்கு வந்தால் கட்டாயமாக உணவு கிடைக்கும் என்று நம்பி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த சபையை நோக்கி மதியம் படையெடுக்கிறார்கள். அவர்கள் சொந்தமாக வேலை செய்து பிழைப்பு நடத்த முடியாதவர்களாக இருக்கிறார்கள். தொண்ணூறு விழுக்காடும் சில பேர் மட்டும்தான் வேலை செய்கிறவங்க, சபையில் இருந்து அன்னம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வர்றவங்க. பாருங்கள், இந்த காட்சியிலே தெரிகிறவங்க எல்லாம் வேலை செய்ய முடியாத வயதான முதியவர்கள். அவர்களுக்கு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை. உடல் ஊனமற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படின்னு தான் இங்கே நிறைய பேர் வர்றவங்க. இவங்களுக்கெல்லாம் kanakkanpatty சர்க்குரு பகவான் இங்கே அன்னதானம் அளித்து கொண்டிருக்கிறார் தினமும். அதற்கு பயன்படுத்தும் கருவிகளாக நீங்களும் இருக்கிறீர்கள். கோடானு கோடி நன்றிகள் இறைவனுக்கு. நிதியுதவி செய்த அனைவருக்கும் இறைவன் சந்நிதியில் இருந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் உங்களால் முடிந்த உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு ஜிபே, ஃபோன்பே போன்ற பண பரிவர்த்தனை முறைகளில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை அனுப்பி வைக்கலாம். எல்லோரும் நலமாகவே இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு திருப்பூர் ஞானசபை இருக்கிறது. இதனுடைய ஜிபே இல்லை, எனக்கு அக்கௌண்ட் நம்பர் தான் வேணுங்கிறவங்க இந்த காணொளியின் இறுதியில் அக்கௌண்ட் ஞானசபையினுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கிறது. அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு வேணும்னாலும் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்யலாம். ஏன் செய்ய வேண்டும் என்றால், இறைவன் நமக்கு கொடுப்பது நாம் மட்டும் அனுபவிப்பதற்காக அல்ல. பல பேருக்கும் நம்முடைய உழைப்பில் சில பேருக்கு கொடுக்க வேணும் என்கிற விதியை வாங்கி வந்திருக்கிறோம். அது செய்ய மறுக்கும் பொழுது இறைவன் சந்நிதியில் இருந்து நாம் அருள் பெறுவதற்கு தடையாக நாமே நிற்கிறோம் என்கிற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கலை, ஒரு வாட்டி கொடுத்த எனக்கு ஒன்றுமே நடக்கலை, ஒரு வாட்டி கொடுத்ததுனால எல்லாம் ஒன்றும் இறைவன் செய்து விட மாட்டான். ஏனென்றால் நிறையா செய்ய வேண்டும் என்று தான் நாம் பிறந்திருக்கிறோம். நம் வாழ்வில் நல்லதே நடக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனையோடு மீண்டும் எங்களோடு இணைந்திருங்கள். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை கொடுத்து இறையருள் பெறுங்கள். நன்றி. narpave.